சம்பந்தப்பட்ட துறை அலுவலருக்கு யாருக்கு இப்போ விஏஓனா விஏஓக்கு ரிஜெக்ட் பண்ணால் அவருக்கு அனுப்புங்க, தாசில்தாருக்கு அனுப்புங்க. அவர் நீ விஏஓ பார்க்க வேண்டியது அந்த பொறுப்பு டெப்டி தாசில்தார், அவரோட ஹையர் ஆஃபீஷியலுக்கு இருக்குது.
தாசில்தாருக்கு இருக்கு.
நீங்க நோட்டீஸ் அனுப்புங்க அவங்கள. அவங்க இல்லைன்னு சொல்லட்டும், கோர்ட்ல போய் கோர்ட்ல ஃபைல் பண்ணுங்க, ஜட்ஜி ரிஜெக்ட் பண்ணட்டும். நீங்க ஜட்ஜிட்ட கேளுங்க, நீங்க என்கொயரி பண்ணுங்க. எப்படின்னா, ஐயா அவங்கள கொடுக்க சொல்லுங்க, நான் கன்சியூமர் வரலன்னு, நான் கன்சியூமர் அவங்க வர்றாங்கன்னு நான் ப்ரூவ் பண்ணிட்டேன்.
ஓ, நாங்க கன்சியூமர் இல்ல வரலன்னு.
நான் அவங்க கொடுத்த அமௌண்ட்டு, ஒப்புகை சீட்டு எல்லாமே நான் கொடுத்துட்டேன்.
ஆமா,
இப்போ நான் இது பண்ணலைன்னா அந்த அறுபது ரூபா நான் கட்டலைன்னா அவங்க கம்பெனி கொடுக்க சொல்லுங்க.
ஆ கொடுக்க மாட்டாங்க,
அப்போ நான் கன்சியூமராக வர்றதுனால பணம் கட்டுறதுனால அவங்க எனக்கு கொடுக்குறாங்க, பணம் கட்டலாம் கொடுக்க மாட்டாங்கல்ல certificate.
கொடுக்க மாட்டாங்க.
அப்போ அவங்க சொல்லட்டும், எனக்கு இந்த பணம் வந்து சேரலன்னா அவங்க யாரு, சம்பந்தப்பட்ட துறை அலுவலர், கல்வித்துறையோ இல்லை குடிமைப்பொருள் வழங்கல் துறையோ இல்லை வருவாய்த்துறையோ இல்லை கூட்டுறவுத்துறையோ அவங்க கொடுக்கட்டும்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
கொடுக்கட்டும். சரி, இப்ப நீங்க இப்ப குடிமைப்பொருள் வழங்கல் துறைன்னு சொன்னதுனால நான் சொல்றேன். இப்ப ஒரு ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கிறோம், இதுக்கு நம்ம பணம் செலுத்த மாட்டோம், எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ். ஆனா இதுல அவங்க கன்சியூமர் வருவாங்களா?
கண்டிப்பாக வர மாட்டாங்க.
வரமாட்டாங்க, கன்சியூமர் ஆகாது.
இலவசமாக செய்கிற சேவைகள் எதுவுமே வரமாட்டாங்க. இப்போ இப்போ வருவாய்த்துறையும் அதான் சொல்லுது, என்னன்னா நான் இலவசமாக தான் அந்த சேவையை செய்கிறோம், இலவசமாக தான் நாங்கள் வந்து அப்ரூவல் கொடுக்குறோம், எங்களுக்கு அந்த பணம் நான் ஒரு ரூபாய் நான் எடுக்கலை அப்படின்னு தாசில்தார் சொல்றாரு. என்னோட வழக்கில் அப்படி தான் சொன்னார். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நான் அப்ளை பண்ணுறேன். நான் அப்ளை பண்ணும்போது நீங்கள் உங்கள் பையன் வந்து அப்பாவோட கம்யூனிட்டி certificate, அப்பாவோட birth certificate எல்லாமே தென்காசி மாவட்டத்தில் இருக்கிறதுனால நான் நேட்டிவ்ல இருக்கிறேன், நீ அங்கே போய் வாங்கிக்கணும்னு சொல்லி காட்பாடி தாசில்தார் ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
ஓ, நேட்டிவ்ல இருக்குது, ரிஜெக்ட் பண்றாரு.
நான் என்ன பண்ணுறேன், அதை கொண்டு வந்துட்டு சரி காட்பாடி தாசில்தார் நல்லது சொல்கிறாரு, நம்ம நல்ல விஷயங்களா சொல்கிறாரு, நம்ம தென்காசியிலே வாங்கிக்கணும், தென்காசியில் பண்ணுறேன். தென்காசியில் உள்ள அந்த சிவகிரி தாலுகா தாசில்தார் என்ன சொல்றாரு, என்ன ரிஜெக்ட் பண்ணுறாருன்னா, பையனோட கம்யூனிட்டி certificate, பையனோட சாரி பையனோட ஆதார் கார்டு, பையனோட birth certificate, ration card எல்லாமே வேலூர் மாவட்டத்தில் இருக்குது, அதனால நீங்க வேலூர்ல போய் வாங்கிக்கணும், இவர் ரிஜெக்ட் பண்றாரு.
வேலூர்ல இருக்கு,
அப்போ ரெண்டையும் சேர்த்து கோ கோரிலேட்டட் பண்ணி நான் போய் கன்சியூமர் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றேன். அப்போ கேஸ் ஃபைல் பண்ற போது தான் ரெண்டு பக்கமும் நான் பணம் கட்டியிருக்கிறேன்.
பணம் கட்டிருக்கீங்க.
அப்போ எனக்கு உண்மையிலே வயலேட் பண்றது காட்பாடி தாசில்தார் தான். ஏன்னா அவர் வந்து கரெக்டாக கொடுத்தாரு, சிவகிரி தாசில்தார் கரெக்டாக கொடுத்தாரு போட்டிருக்கிறேன்.
ஆமா
அப்போதான் ஜட்ஜி என்னை கூப்பிட்டு வந்து வேலூர் மாவட்ட நுகர்வோர் நீதிபதி மாண்பு மாண்புமிகு மீனாட்சி சுந்தரம் ஐயா தான் சொல்கிறாங்க, இதை இது கன்சியூமரில் வரும், இது நான் வழக்குக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கூப்பிட்டு கேட்குறாங்க. அவங்க உடனே அந்த சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அது காட்பாடி தாசில்தார். பட் இது வராமல் எப்படி விலக்கு எடுத்தாங்க?
ஆமா.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
ஏன்னா இப்ப நீங்க சொன்னதுனால ஒரு இதுல ஒரு நான் ஒரு விஷயத்தை பதிவு செய்யறேன். இப்ப சமீபத்தியமா சொல்றாங்க, நீங்க உங்களுடைய certificate எல்லாமே உங்களுடைய ஊர்ல இருக்கு, நீங்க இனிமே வருங்காலங்கள்ல எது வாங்குறதா இருந்தாலும் நீங்க உங்க ஊர்லயே வாங்கிக்கோங்க, அப்படிங்கிறாங்க.
ம் ம்
ஆனா ஒரு குடிமகன் ஒரு அஞ்சு வருஷமா ஏதாச்சும் ஒரு ஊர்ல வசிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு அந்த ஊர்ல இருக்க குடியுரிமைகள் கொடுத்து அங்க அவருக்கு எல்லா சான்றிதழும் கொடுக்கலாம், ரேஷன் கார்டு கொடுக்கலாம் அப்படின்னு அரசு சொல்லுது. இது வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லையா, இல்ல அரசு அலுவலர்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, இல்ல இது எதுக்குடா இவனுக்கு நம்ம கொடுத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதை வந்து தட்டி கழிக்கிறாங்களா அவங்க பணியை?
கரெக்டு. லாஸ்ட்டாக சொன்னீங்கல்ல, தட்டு கழிக்கிறதா, எனக்கு எதுக்கு போ, நீ அங்கே போய் எங்கேயும் முடிட்டு வா, எங்க நான் தர மாட்டேன் அப்படின்னு.
எங்கேயும் போ, நான் தரமாட்டேன். ஆனா இது அந்த அரசு அலுவலருக்கு தெரியும்ல.
ஆமா, அரசு அரசு ஆணைகள் பொறுத்தவரை தமிழக அரசு மற்றும் பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்தில் பிறப்பிக்கப்படுற அனைத்து அரசு ஆணைகளும் தமிழகத்தில் உள்ள எல்லா துறைகளுக்கு, எல்லா சில சில துறை சம்பந்தமா ஒரு ஆணை பிறப்பிப்பாங்க.
ஆமா,
இது வந்து கா ஜென்ரலா பிறப்பிக்கும் போது எல்லாத்துக்கும் அப்ளிகபிள் ஆகும்ல.
ஜென்ரலா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
ஆனா அவர் உண்மையிலே விசாரணை நடத்தணும். இவங்க எத்தனை வருஷமா இங்க இருக்கிறாங்க, இவங்களை கொடுக்கலாமா கொடுக்க கூடாது விசாரணை நடத்தணும்.
கண்டிப்பா பண்றதில்ல, யாரும் பண்றதில்ல. பெரும்பாலும் ஒரு நேர்மையான அரசு அலுவலர்களை பண்ணி கரெக்டாக கொடுத்துட்றாங்க. அது நேர்மையான அரசு அலுவலர் நீ பணியாற்றுறதுனால தான் இன்னைக்கு மக்களுக்கு போதுமான அரசு சலுகைகள் கிடைச்சிக்கிட்டு இருக்குது.
கிடைச்சிருக்கு,
அரசு அறிவிச்சிருது, கவர்மெண்ட் அறிவிச்சிருது, முதலமைச்சரோ அவங்களுக்கு உள்ள துறை அமைச்சர்களோ அறிவிச்சிடறாங்க மக்களுக்கு. ஆனால் அது வந்து சேருதுன்னா கடைநிலை ஊழியர், கடைநிலை மக்களுக்கும் ஒரு தென்கோடி கன்னியாகுமரியில் ஒரு ஒரு மூலையில் உள்ள கிராமத்துக்கும் அது சேர்ந்தது சேரலைன்னா இது அரசு அலுவலகம் தான் சேரணும். அப்போ அந்த அரசு அலுவலர் நேர்மையான அரசு அலுவலர் இருந்தால் கண்டிப்பாக அது போய் சேர்ந்துரும், கண்டிப்பாக சேரும்.
சேர்ந்துரும். அப்ப அதான் இப்ப அரசு அலுவலர்கள் வந்து கரெக்டா செயல்பட்டா மட்டும்தான் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நிவாரணங்களும் அவங்களுடைய தேவைகளும் அடிப்படை தேவைகளும் பூர்த்தி செய்யப்படும்.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, இப்ப வந்து கன்சியூமர்ல வந்து நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம், போய் கொடுத்துறோம். உங்க வழக்குல வந்து நீங்க வழக்கு தாக்கல் பண்ண உடனே அந்த தாசில்தார் வந்து கன்சியூமருக்கு அந்த certificate கொடுக்க வந்து முன் வந்துட்டாரா, இல்ல ஏதாச்சும் பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா?
இல்லை, ஃபர்ஸ்ட் வாய்தாவிலே அவர் certificate எடுத்துட்டு வந்துட்டாரு, எடுத்துட்டு வந்துட்டாரு.
சரண்டர் ஆயிட்டாரு, certificate அவரே அப்ளை பண்ணிட்டாரு.
ஆமாம், அவரே அப்ளை பண்ண நான் தான் சொன்னேன், எனக்கு அப்ளை பண்ண சொன்னாங்க, நீங்கள் அப்ளை பண்ணுங்க சார், நீங்கள் ஒரு தடவை அப்ளை பண்ணுங்க, நான் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணிடுறோம் அப்படின்னாரு.
ஆ,
ஏற்கனவே மூணு டைம் அப்ளை அப்ளை பண்ணியிருக்கிறேன், மூணு டைம் ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்க, இனிமேல் நான் அப்ளை பண்ண மாட்டேன். ஏன்னா எல்லாமே அந்த போர்ட்டல் எல்லாம் உங்ககிட்ட தானே இருக்குது, ஏற்கனவே அப்ளை பண்ண டாக்குமெண்ட் எல்லாம் உங்ககிட்ட தானே இருக்குது, அந்த போர்ட்டலில் ஓப்பன் பண்ணக்கூடிய ஐடி எல்லாம் உங்ககிட்ட தானே இருக்குது, நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்களே அப்ளை பண்ணுங்க, நான் பண்ண மாட்டேன், கேஸை நான் வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது.
உங்ககிட்ட தான் இருக்கு, போட்டுருங்க.
உடனே அவரே அதே மாதிரி அவரே அப்ளை பண்ணி அவரே எல்லாம் பண்ணி போர்ட்டல் ஓப்பன் பண்ணி அவரே அப்ளை பண்ணி அவரே கொடுத்தாரு. அப்போ எப்படி கன்சியூமர் வராது? அப்போ எனக்கு திருப்பி அலைய விட்டுக்கலாம்ல,
ஆமா, அவர் ஆனா கன்சியூமர்ல இல்ல அப்படின்னா அவர் ஆணித்தரமா நின்று இருந்திருக்கலாம். நான் பண்ண மாட்டேன், தர மாட்டேன், உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர் இருந்திருக்கலாம்.
நின்றுக்கலாம், ம் இருந்துருக்கலாம்
ஆனா அவர் அதுக்கப்புறம் படிச்சிருப்பாரு நினைக்கிறேன். ஒருவேளை இதுக்கப்புறம் எப்படி நமக்கு பணம் வருது நம்ம துறைக்கு அப்படின்னு அவர் படிச்சிருந்திருக்கலாம்.
கண்டிப்பா. இல்லை, நான் என்னோட ஃபர்ஸ்ட் ஆர்கியூமெண்ட்லேயே நான் போய் சொன்னது ஜட்ஜும் அவர் தான் என்ன சொல்ற, நீதியரசர் அதான் சொல்ற, என்ன சொல்றாருன்னா இது கன்சியூமர்ல வராது, இது மாதிரி கேஸ் வேற ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு நான் எடுத்துட்டு வாங்க அப்படின்னாரு.
எடுத்துட்டு வாங்க, ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு.
ஆ இது கன் கன்சியூமருக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இது மாதிரி கேஸே ஃபைல் பண்ணலை, இதான் முதல் கேஸை நான் ஃபைல் பண்ணியிருக்கிறேன்.
ஆ
அவங்க சொல்லட்டும் ஐயா, யாரு என்னோட ரெஸ்பாண்டன்ட் சொல்லட்டும், நான் கன்சியூமர் வரலன்னே அவர் ரைட்டிங்கில் கொடுக்கட்டும், இல்லை ஓரலாக சொல்ல ஓரலாக சொல்ல வேண்டாம், என்னை கொடுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் அப்பீல் பார்த்துக்கிறேன் நான் அப்படிதான் நான் கேட்டது.
ஆ
பட் அதில் எனக்கு வந்ததுனால எனக்கு அது கன்சியூமர் வயலிங் என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும், இன்னைக்கு வரைக்கும் சொல்ல முடியும். எல்லா இசேவை மையத்தில் அப்ளை பண்ணிட்ட அனைத்து சர்டிஃபிகேட்ஸு, அனைத்து அந்த ஒப்புகை சீட்டும் கன்சியூமர் இதுக்குள்ளே உள்ளதாக வரத்தான் செய்யும்.
சரி, இப்ப இதுல ஏற்கனவே நீங்க ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சீங்க. ஒரு சான்றிதழ் நம்ம அப்ளை பண்றதுக்கு அறுபது ரூபா நம்ம பே பண்றோம். ஆனா இ சேவை மையத்துல போனா தான் நம்ம அறுபது ரூபா கட்டணும். அதுல நாற்பத்தி எட்டு ரூபா வந்து இ சேவை மையத்துக்கு போயிருது. நம்ம சான்றிதழ் எல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி அட்டாச் பண்றதுக்கு போகுது. பன்னெண்டு ரூபா வந்து அதை நிறைவேற்ற வேண்டிய அரசு துறைக்கு போகுது அப்படிங்கிறீங்க. ஆனா இப்ப நான் வீட்டிலேயே உட்காந்து ஒரு சிட்டிசன் போர்ட்டல் கிரியேட் பண்ணி நான் வந்து ஒரு சான்றிதழ் அப்லோட் பண்றேன். இதுக்கு நான் எவ்வளவு பணம் கட்டணும்?
நல்ல கேள்வி. அதுக்கும் அறுபது ரூபா தான் கட்டணும்.
எப்படி? நான் தான் இ சேவை மையமே போலையே,
போகலை, ஆனால் கவர்மெண்ட் அதான் கேட்குது. அது அதை நான் இன்னைக்கு சொல்கிற மாதிரி அந்த நாற்பத்தெட்டு ரூபாய் மைனஸ் பண்ணணும், மைனஸ் பண்ணி பன்னிரெண்டு ரூபாய் தான் கட்டணும்.
மைனஸ் பண்ணி பன்னெண்டு ரூபா தான் நான் கட்டணும்.
இது வரைக்கும் அது தெரியல, விடை தெரியல. விடை இந்த வீடியோவை பார்த்து அரசு இந்த நடவடிக்கை எடுத்தால் பொதுமக்களுக்கு சிட்டிசன் பொருள் எல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க, தொகையும் கம்மியாகும்.
ஆமா, இந்த ஒரு காணொலி மூலியமாக ஒரு விழிப்புணர்வாக நாங்க சொல்றோம். இப்ப தீபக் ராஜப்பா மச்சான் என்ன சொன்னாரு அப்படின்னா, பனிரெண்டு ரூபாய் தான் அந்த சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு போகுது. நம்ம செலுத்தக்கூடிய அறுபது ரூபாயில நாற்பத்தி எட்டு ரூபாய் வந்து இ சேவை மையத்துக்கு போகுது அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம சிட்டிசன் போர்ட்டல்ல நம்ம பே வந்து நம்ம பே பண்றோம் அமௌண்ட் நம்மளுடைய இதுலயே நம்மளே ஒரு சிட்டிசன் போர்ட்டல் போட்டு can number போட்டு நம்மளே வந்து ஒரு விண்ணப்பிக்கிறோம். ஆனா இதுக்கும் நம்ம அறுபது ரூபாய் தான் கட்டுறோம்.
கண்டிப்பாக
இது யாருடைய பணம் விரயமாகுது அப்படின்னா நம்மளுடைய பணம் தான் விரயமாகுது. இதை அரசு கவனத்துல கொண்டு அதை வந்து பனிரெண்டு ரூபாயாக மாத்தணும். மாற்றம் செய்யும் பட்சத்தில் நமக்கு நாற்பத்தெட்டு ரூபா லாபம் தான்.
கண்டிப்பாக லாபம்தான்.
அப்போ நாற்பத்தெட்டு ரூபா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சம் பேர் அப்ளை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
எங்கேயோ போயிடுது அது.
இந்த பணம் யாருக்கு போகுது?
அதுதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த துறை சார்ந்த அலுவலர்கள் இந்த சேவையை நாங்கள் இலவசமாக செய்தால் கூட மறைமுகமாக இந்த பணம் சம்பந்தப்பட்ட துறைக்கு போய் சேருது அப்படின்னு ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஏன்னா அந்த துறை அலுவலர்கள் அந்த பணத்தை நம்ம இசேவை மூலமாக அப்ளை பண்ணலாம், அந்த சர்டிஃபிகேட்டுக்கு அவங்க அந்த சேவையை செய்வதே கிடையாது.
செய்ய மாட்டாங்க. எப்படி செய்ய முடியும்? கிடையாது.
நேரடியாக செய்யலைன்னா கூட மறைமுகமாக நீங்கள் பணத்தை வாங்கித்தானே செய்கிறீங்க அதை.
பணம் வாங்கி செய்றீங்க,
அதனால கன்சியூமர் தான் ஒவ்வொரு கன்சியூ ஒவ்வொரு பொதுமக்களும் பணத்தை இசேவை மையத்தில் செலுத்திட்டீங்கன்னா நீ கன்சியூமர் தான். நீ தாராளமாக கன்சியூமர் கோர்ட் போகலாம். கன்சியூமர் கோர்ட்டு வந்து நீ பெரிய விஷயமா ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான். ஒரு பெரிய கம்ப சூத்திரம்லாம் ஒன்றும் கிடையாது. கன்சியூமர் கோர்ட் போய் ஐயோ கோர்ட்டுக்கு போகணுமே, கோர்ட்டில் வாய்தா போட பல மாதம் ஆறு மாசத்துலேருந்து ஒரு வருஷம் கேஸை முடிச்சிடலாம், கேஸை முடிச்சிடலாம்.
கேஸை முடிச்சிடலாம்,
இவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படின்றதுனால உங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் மீறி போக மாட்டாங்க, இங்கே போயிடும்.
போக மாட்டாங்க. இப்ப வந்து மத்திய ஒரு அலுவலகங்களாக இருந்தால் அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம்.
ஆ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. அதனால நம்ம பயப்படணும், அலைய முடியாது.
அப்ப நம்மளால அலைய முடியாது. ஆனா இங்க தமிழக அரசு கீழே இருக்கக்கூடிய அலுவ அலுவலகங்கள்ல வந்து நம்ம எளிதாக வெற்றி பெறலாம்.
சீக்கிரம் வெற்றி பெறலாம். ஃபர்ஸ்ட் இதுல அட்டம்ப்ட் நம்ம இது பண்ணிடலாம். ரெண்டு மூணு வயதால சரண்டர் ஆயிடுவாங்க
அதே அரசு அலுவலகர்னா நம்ம சரண்டர் ஆயிடுவாங்க.
கண்டிப்பா. அது அரசு அலுவலர்கள், அதாவது பரவாயித்துறை சொன்னீங்களா இது, அப்புறமா சார் பதிவாளர் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நம்ம பணம் கட்டி நம்ம டாக்குமெண்ட் இது பண்றோம்.
டாக்குமெண்ட்.
அந்த டாக்குமெண்ட்டை தரலனா கூட நம்ம கமிஷனுக்கு அது கண்டு கொண்டு போகலாம்.
ஆமா
புரோக்கர் மூலமா போய் புரோக்கர் சில பண்ணால் புரோக்கருக்கு பணம் கொடுக்கலாம், சார் பதிவாளர் சப் ரிஜிஸ்டர் நம்ம டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ண மாட்டார். அங்கே உட்காந்துருக்கும். போய் கேட்டால் நீ சார் கொடுக்கல, இன்னும் சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, நான் கன்சியூமர், நான் எனக்குள்ள சேவையை நீ சொல்ல வேண்டியதான், நீங்கள் நெட்டில் கொடுக்க வேண்டியதானே, ரிமார்க்கில் கொடுக்க வேண்டிய ஏன் கொடுக்கல இன்னைக்கு வரைக்கும், என் டாக்குமெண்ட் ஏன் உள்ளே வாங்கி வச்சிருக்கீங்க? அதையும் நம்ம பண்ணி அங்கேயும் க சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் வின் பண்ணுறது ரொம்ப ஈஸி. சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸு, அப்புறம் மோட்டார் வாகன சட்டம் நைன்டீன் எயிட்டி எயிட்டு நம்ம வட்டார போக்குவரத்து கழகம், அங்கெல்லாம் ஈஸியாக நம்ம தாராளமாக அடிக்கலாம்.
ஆமா, பஸ்ல பஸ் எல்லாம் இ- நம்ம வந்து ஒரு ஸ்டாப்பிங்ல இருந்து இன்னொரு ஸ்டாப்பிங்ல நிறுத்தாம கூட்டு போனாலும் அது வந்து தானே கன்சூமர் வயலேஷன்.
கன்சியூமர் தான். அது நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக அதை பற்றி நம்ம பார்க்கலாம் அதை.
தெளிவா பேசுவோம்.
நன்றி.
நன்றி.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.